Om Sri Tara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் ரேஷ்மி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தாரா மம்மி வந்திருக்காங்க. வணக்கம் மம்மி.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நம்ம தாரா மம்மி கிட்ட என்ன கேட்க போறோம்னா, மம்மி, இந்த குபேரன் ஸ்டாச்சூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரூம்ஸ்ல வைக்கிறாங்க, பூஜை அறையில வைக்கிறாங்க. இதெல்லாம் வைக்கிறதுனால என்ன பலன், எங்க வைக்கலாம்?
குபேரன் ஸ்டாச்சு அப்படிங்கிறது நான் நினைக்கிற அந்த குண்டா அந்த தலை வழுக்கையா இருக்கிற குபேரன், அதுதானே குபேரன் சொல்றீங்க?
ஆமா மம்மி, அது அவங்க வச்சா பணம் நிறைய கொட்டுன்னு சொல்றாங்க. ஃபுல் மணி பேக்கோட இருப்பாரு.
ஆமா. குபேரன் நம்ம இதுல வந்து குபேரன்னு இந்த சம்பத்தை பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் இதுல இருக்காங்க.
ஓகே.
நீங்க சொல்றது அந்த குண்டு குபேரன், பெரிய வயிறோட தொந்தியோட இருக்கிறது.
ஆமா ஆமா.
அவர் வந்து நம்ம சைனீஸ் குபேரன்னு சொல்லுவோம். ஆக்சுவலா அவர் பேர் வந்து ஹோட்டே.
ஓகே. ஹோட்டே.
ஹோட்டே அது வந்து என்னன்னா குட் லக்கையும் தரும்.
ம். Okay, good luck.
அவர் எந்த ஃபார்ம்ல இருக்கிறாரோ அந்த ஃபார்ம்ல குட் லக். சில குபேரன் பார்த்தீங்கன்னா குழந்தையை தூக்கி வச்சுட்டு இருப்பார். அப்போ சந்தானம் இல்லாதவங்க, குழந்தை இல்லாதவர்கள் அந்த மாதிரி தரும்.
Okay.
சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய அப்படி காசு மழையா இருக்கும். சில பேர் வந்து மூட்டை மாதிரி தூக்கிட்டு வருவாங்க.
Okay. ஆமா.
சொத்து சொத்து பிரச்சனை, சொத்துக்கள் நிறைய இருக்கணும்னா அப்படி வச்சுக்கலாம்.
ம்.
ஸோ அவர் எதை கையில் வச்சிருக்கிறாரோ அதோட இதுன்னு அந்தோட ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கும்னு.
தாக்கம் நமக்கு இருக்கும். ஓகே.
இப்போ மோஸ்ட்லி அவரை வந்து எதுக்காக வைக்கிறாங்கன்னா, ஒரு நல்ல பணம் வரத்துக்கு, அபண்டன்ஸ் வரத்துக்கு, ஒரு லக்கு வரத்துக்கு, ஒரு வேலையில் வைக்கிறதுக்கும் சரி, வேலை செய்கிற இடத்துல வைக்கலாம்.
அபன். ம்.
இல்லை வீட்டில் நுழைவு வாயிலில் நார்த் ஃபேஸிங் பண்ணி வைக்கலாம்.
ம். நார்த் ஃபேஸ் பண்ணி வைக்கணும்.
நார்த் ஃபேஸ் பண்ணி வைக்கலாம். இல்லை அப்படி வைக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் வாசலில் பார்த்து, வாசல்லேருந்து உள்ளே வர மாதிரி கூட வைக்கலாம்.
ஓகே.
அதாவது கதவுக்கு உள்ளே வர மாதிரி, என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வர மாதிரி.
என்ட்ரன்ஸ்ல பார்க்குற மாதிரி, உள்ள வர மாதிரி. ஓகே.
அங்கே ஏதாவது டேபிள் ஏதாவது வச்சு நீங்கள் அந்த கீஸ் எல்லாம் வைப்பீங்க இல்லையா, சாவிலாம் வைக்கலாம், அந்த இடத்துல வச்சிருக்கலாம்.
ஆமா. ம். ஓகே.
சில சில குபேர பொம்மைகள் வந்து நார்த் ஃபேஸ் பண்ணி வைப்பாங்க.
ஓகே.
இப்போது அவர் வந்து சம்பத்தை எடுத்துகிட்டு வர்றாரு, அவர் எடுத்துகிட்டு உள்ளே தானே வரணும், எடுத்துகிட்டு வெளியே போகக்கூடாது இல்லையா?
ஆமா. ஓகே.
ஸோ அதனால் உள்ளே எடுத்துகிட்டு வர மாதிரி வச்சுக்கலாம். இல்லை சவுத் வெஸ்ட் கார்னரில் உங்களுக்கு நிறைய பணம் சேரணும்.
ஓகே.
சவுத் வெஸ்ட் கார்னரில் எது வச்சாலும் நல்லா நல்ல மேலே மேலே ஏறும்.
ஓகே.
சவுத் வெஸ்ட் கார்னரில், அதாவது தென்மேற்கு பகுதியில் அதை வைக்கலாம்.
தென்மேற்கு.
அவருக்கு அடியில் ஒரு 2-3 சில்லறை இல்லை ரூபா நோட்டு இந்த மாதிரி எதாவது வச்சுக்கலாம் அந்த சிலைக்கு அடியில்.
ஓகே. ம். Okay.
அப்படியே இல்லைன்னா கூட உங்களுக்கு வந்து இத்தனை ரூபா சம்பத்து உங்களுக்கு கிடைச்சிட்டதா எழுதி அந்த பேப்பரை மடித்து அதுக்குள்ளேயும் வச்சிடலாம்.
Okay. Law of attraction.
அந்த மாதிரி அதுலேயும் வச்சிடலாம்.
ம்.
வச்சிட்ட பிறகு நீங்கள் ஒரு சின்ன கிளாஸில் தண்ணியோ வாரம் ஒரு முறை செஞ்சால் கூட போதும்.
ம். ஓகே.
இல்லை நீங்கள் அந்த பிளாக் டீ எல்லாம் குடிக்கிறாங்களா, அந்த மாதிரி சின்னதாக வாரம் ஒரு முறை அவங்களுக்கு வைக்கலாம்.
ம்.
அதாவது உயிரோட்டம் கொடுத்துட்டே இருக்கணுங்கிறதுக்காக.
ஓகே.
ஸோ நீங்கள் வெளியில் போகும்போதோ, வெளியில் வேலை விஷயமா போகும்போதோ, பணம் சார்ந்த விஷயமா நீங்கள் பேசணும் போகும்போதோ, லைட்டாக அவரை அப்படி தட்டி அவரை தடவிட்டு போகலாம்.
ஓகே. டச் பண்ணிட்டு.
இல்லைங்க, சவுத்து தென்மேற்கு மூலையில் என்னால் அது வைக்க முடியாது, அங்கேருந்து ஏதோ இருக்குன்னு அப்படி சொல்லுவாங்க. தெற்கு வால் வச்சுட்டு நார்த்தை பார்க்குற மாதிரி, வடக்கை பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம்.
ஓகே.
எப்போவுமே எதெல்லாம் ஏறணுமோ அதெல்லாம் நம்ம வந்து சவுத் வாலில் வச்சு நார்த் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம்.
ஓகே.
கடன் சார்ந்த பிரச்சனை, கடன் வாங்கின டாக்குமெண்ட்டு, இல்லை நீங்கள் யாருக்காவது கொடுக்கணும், அது மாதிரி லயபிலிட்டிஸ் எல்லாம் நார்த்தில் வச்சுட்டு சவுத் பார்க்குற மாதிரி வைக்கலாம்.
ம். ஓகே. ம். லயபிலிட்டீஸ். நார்த்ல வச்சுட்டு சவுத்த டைரக்ட்டா பார்க்குற மாரி வச்சா, அதெல்லாம் நமக்கு குறையும்.
குறையும். இப்போது இவர் வந்து பணம் நிறைய ஏறணும், அதனால நீங்கள் சவுத்தில் வச்சுட்டு நார்த் பார்க்குற மாதிரி வைக்கும்போது அதனுடைய லக்கு ஏறும், நல்ல பணமும் ஏறும்.
ஓகே. Okay mummy. ரொம்ப அழகா சொன்னீங்க. இன்னொரு சின்ன கிளாரிஃபிகேஷன் என்னன்னா, பெட்ரூம்ஸ்லலாம் வைக்கிறாங்க இல்லையா? அது வைக்கலாங்களா? அத வச்சா என்ன பலன் இருக்கு?
இப்போது பெட்ரூமில் நிறைய பேர் சுவாமி படம் வைக்க மாட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
ஏதாவது ஒரு காதல் படத்தை வச்சுப்பாங்க, எல்லாரும் ஒரு இன்னும் ப்ரைவசியாக இருக்கணும்.
ம். ஆமா. பிரைவசியான பிளேஸ் இல்லையா?
எனக்கு அப்படி இல்லை, எனக்கு வந்து பெட்ரூமில் இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எழுந்த உடனேயே சுவாமியை பார்க்கணும்னு அப்படின்னு வைப்பாங்க இல்லையா?
ஓகே. ம்.
ஒரு எழுந்த உடனே கண்ணு திறந்தானே சாமி இருக்கணும் அப்படின்னு சுவாமி பிக்சர் வைப்பாங்க.
ம்.
குழந்தைங்க பயப்படுதுன்னு ஒரு சுவாமி பிக்சர் வச்சுருப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி நீங்கள் சாமி பிக்சர் பெட்ரூமில் வைக்கிற ஆளாக இருந்தால் இது பெட்ரூமில் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது.
ஓகே.
சாதாரண வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
அப்போ வந்து நீங்கள் அதை ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும் இல்லையா?
ஆமா.
ஸோ அதனால் நீங்கள் எழுந்த உடனே ஒரு லக்கை பார்க்கணும், ஒரு பண சம்பத்தை பார்க்கணுன்னா அப்படி வேணால் வச்சுக்கலாம்.
ஓகே.
அப்படி வச்சுக்கிற ஆளாக இருந்தால் அதனால் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது.
ஓகே. ரொம்ப அழகா ஸ்வீட்டா சொன்னீங்க mummy. Thank you so much. மக்களே, உங்களுக்குமே பணம் சேரணுமா? உங்க கடன் எல்லாமே வந்து முற்றிலுமே வந்து முற்று பெறணுமா? நம்ம தாரா மம்மி பார்த்தீங்கன்னா, நிறைய டிப்ஸ் இந்த மாதிரி அடுத்த வாரமும் வீடியோஸ்ல வந்து நிறைய சொல்ல வராங்க. ஸோ நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கொஷின் இருந்தால் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.